ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. முற்காலத்தில் பாடசாலையில் பயிலும் மாணவன், அவருடைய குரு இவர்களுக்கு இடையில் உள்ள குணாதிசயங்கள், நடைமுறைகள் என்னவென்று மனு தர்மம் கூறுகிறது. அதை சற்று பார்ப்போம். சீடன் குறைவான சாப்பாடு, சாதாரண ஆடை அலங்காரங்களுடன் இருக்க வேண்டும். குருவுக்கு முன்பாக முன் எழுந்திருக்க வேண்டும். அவர் உறங்கிய பின்தான் உறங்க வேண்டும். படுத்தபடியோ உட்கார்ந்து கொண்டோ சாப்பிட்டு கொண்டோ பாராமுகமாகவோ குருவின் சொல்லுக்கு பதிலளிக்கக்கூடாது. குரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு கட்டளையிட்டால் சிஷ்யன் நின்று கொண்டும், நின்றபடி கட்டளையிட்டால் எதிரே சென்றும், நடந்து வந்தபடியே கட்டளையிட்டால் எதிர்கொண்டு சென்றும், விரைந்தபடியே கட்டளையிட்டால் தான் ஓடி சென்று அவரை பின்பற்றியபடியும் அவர் கட்டளைப்படி செய்வதோ பதிலளிப்பதோ இருக்க வேண்டும். குரு எங்கே கவனமாக இருக்கும்போதுதான் எதிரே சென்றும், தூரத்தில் இருக்கும்போது அருகில் சென்றும், படுத்து கொண்டிருக்கும் போது அவரை வணங்கியபடியும், நின்று கொண்டிருக்கும் போது தானும் சற்று தள்ளி நின்று கொண்டும் குருவின் கட்டளையை நிறைவேற்றவோ பதிலளிக்கவோ வேண்டும். குருவின் படுக்கை, ஆசனம் இவற்றை விட சிஷ்யனுடையவை தாழ்ந்திருக்க வேண்டும். குருவின் கண்ணெதிரில் தன் இஷ்டப்படி அமரக்கூடாது. குரு எதிரில் இல்லாத போதும் அவர் பெயரை கூறக்கூடாது. குருநாதர், உபாத்தியாயர், வாத்தியார், ஆசிரியர் என்று மரியாதையோடு கூட வேண்டும். குரு இல்லாத போது அவரை போன்று நடந்தும் பேசியும் அவர் செய்வதை போன்று செய்தும் பரிகசிக்கக்கூடாது. தன் குருவை பிறர் தூற்றுவது, அபவாதம் பேசுவது போன்றவற்றை கேட்க நேர்ந்தால் உடனே தன் காதுகளை மூடிக்கொள்ள வேண்டும், அல்லது அங்கிருந்து நகர்ந்து வேறு இடத்திற்கு சென்றுவிட வேண்டும். சிஷ்யன் குருவன் மீது அபவாதம் சுமத்தினால் அந்த பாபத்தில் அடுத்து பிறவியில் கழுதையாக பிறப்பான் என்றும், குருவின் நிந்தை செய்தால் நாயாக பிறப்பான், அவரது செல்வத்தை எடுத்துக்கொண்டு அனுபவிப்பவன் கிருமியாக பிறப்பான், குருவை துவேஷிப்பவன் புழுவாக பிறப்பான் என்று தர்மசாஸ்திரம் சொல்கிறது.
சிஷ்யன் நோயிற்றிருக்கும் போதோ தவிர்த்து மற்ற பொழுதில் பிறரை கொண்டு குருவுக்கு பணிவிடை செய்து வைத்தல் கூடாது. தான் கோபத்தோடு இருக்கும்போதும் குரு தன் மனைவியோடு இருக்கும்போதும் அவரை வணங்கலாகாது. எதிர்காற்று வீசும்படியோ பின்னிருந்து காற்று வீசும்படியோ குருவின் எதிரில் அமரலாகாது. குரு கேளாத போது எதையும் உரைத்தலாகாது போன்ற குணங்கள் சிஷ்யனுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. முற்காலத்தில் குருவிற்கு இவ்வாறுதான் பணி செய்து பணிவிடை செய்து எல்லோரும் ஆன்றோர்களாகவும் பெரியோர்களாகவும் ஆன்மீக வாதி ஆன்மீகவாதிகளாகவும் ஆன்மீகத்தில் ஜெயித்து இறைவனையும் அடைந்திருக்கிறார்கள். நாமும் இயன்ற அளவிற்கு இந்த குணாதிசயங்களை பின்பற்றி நன்மை அடைவோமாக. நாராயண நாராயண நாராயண.